ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி, சிம்ம வாகினியே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி வராகியின் பிள்ளைகளுக்கு இந்த வராகி தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
என் அழகு பிள்ளையே, இன்று இந்த வராகி அன்னை உன்னிடம் ஒரு அவசர செய்தியை கொண்டு வந்துள்ளேன். அதனால் நான் உன் கண்ணில் பட்டால் இந்த பதிவை முழுவதுமாக பார்த்துவிடு. இது உன் வராகி அன்னையின் கட்டளையும் கூட. என் அழகு பிள்ளையே, என்ன சொல்ல போகிறேன், என்ன அவசர செய்தி? சில நபர்கள் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகிறார்கள். யார் அவர்கள்? அவர்களால் ஆபத்தா நல்லதா என்பதை உன் வராகி அன்னை அது வருவதற்கு முன்பாகவே உன்னிடம் கூறிக்கொண்டு இருக்கிறேன். ஏனென்றால் என் அழகு பிள்ளை ஏற்கனவே சில நபர்களை நம்பி ஏமாந்திருக்கிறது. இன்னொரு முறை எவரிடமும் ஏமாறவும் கூடாது, அதற்கு நீ இடமும் கொடுக்க கூடாது. அதனால்தான் இன்று அப்பட்டமாக அனைத்து விஷயங்களையும் சொல்ல இருக்கிறேன். அதனால் தெளிவாக கேள் என் அன்பு குழந்தையே. ஒரு சில நபர்கள் உன்னுடைய ரகசியங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில நபர்களோ அதை இன்னும் ஆழமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என ஆர்வமாக இருக்கிறார்கள். ஒரு சில மனிதர்கள் உன்னை ஏமாற்றி துரோகம் செய்துவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் என் அன்பு குழந்தையே, இப்பொழுது வரக்கூடிய நபர்கள் அவர்களுடைய சுயநல தேவைக்காக வருகிறார்கள். இதுதான் உண்மை என் அன்பு குழந்தையே. ஏனென்றால் ஒரு சில நபர்கள் சொத்திற்கு ஆசைப்படலாம், பணத்திற்கு ஆசைப்படலாம், அழகுக்கு ஆசைப்படலாம். ஆனால் இந்த உலகத்தில் உண்மையான அன்பும் இருக்கிறது. ஆனால் சிலர் இந்த மூணு விஷயங்களும் இல்லை என்றால், பணம், அழகு, சொத்து இவை இல்லை என்றால் பிறரை மதிப்பதில்லை. ஆனால் என் அன்பு பிள்ளைக்கு இப்பொழுது சிறு பிரச்சனை என்னவென்றால், சொத்து பணம் என்று ஒரு பக்கம் இருந்தாலும் யாராவது நமக்கு ஆறுதல் சொல்லிவிட மாட்டார்களா என்று என் அன்பு பிள்ளை தனிமையில் தவித்துக் கொண்டிருக்கிறது. அந்த தருணத்தில் உண்மையாக அன்பு காமிப்பதற்கும் பொய்யாக அன்பு காமிப்பதற்கும் வித்தியாசம் தெரியாமல் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதற்கு காரணம் விட்டு சென்ற உறவுகள் மன குழப்பத்தையும் மனவேதனையையும் கொடுத்துவிட்டு சென்று விட்டார்கள். இப்போது எவரிடமாவது பேசினால் எனக்கு மன ஆறுதல் கிட்டிவிடுமா என சிந்திக்கும் தருணத்தில் நீ இருக்கின்றாய்.
இதை தெரிந்து கொண்டு பணத்திற்காகவும் சொத்திற்காகவும் பாசம் காட்டுவதற்காக உன்னை தேடி இப்பொழுது வருகிறார்கள். இதுதான் உண்மை. ஆனால் என் செல்ல பிள்ளையே, இதை நீ தவிர்த்தல் வேண்டும். சிறிது காலத்திற்கு உனக்கு மன அமைதி வேண்டுமென்றால், நல்லது எது கெட்டது எது என உனக்கு புரிய வேண்டுமென்றால் நீ உன் மன அமைதியை அப்படியே கடைபிடி. யாரிடமும் அதிகமாக பேச்சுக்கள் வைத்து கொள்ளாதே. உன் கடமைகளை மட்டும் செய். உனக்கு பிடித்த விஷயங்களை செய். ஆனால் மற்றவர்களிடம் என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்தது, இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்தது, இப்படியெல்லாம் எவரிடமும் சொல்லிக்கொண்டு இதன் மூலமாக உனக்கு பல பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். ஒரு சில மனிதர்கள் உன்னை தேடி வருவார்கள். என் வாழ்க்கையிலும் கஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது, எனக்கும் ஒரு ஆறுதல் தேவைப்படுகிறது. என் வாழ்க்கையில் எனக்கு ஒரு ஆறுதல் கிடைத்தால் நிச்சயமாக நான் முன்னேறி விடுவேன். என் வாழ்நாள் முழுவதும் நிச்சயம் நான் உங்களுக்கு உண்மையாக இருப்பேன். கடைசி வரை நான் உங்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்வேன். வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் கண்ணீர் சிந்த மாட்டீர்கள் என்று அன்பான வார்த்தைகளை உன்னிடம் அள்ளி கொட்டுவார்கள். அப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டுமென்றால் நிச்சயமாக பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் வாய்ப்புகள் சில நேரம் கொடுக்கலாம். ஆனால் பொறுமை என்பது வாழ்க்கையில் மிக மிக முக்கியம். ஆனால் எவரையும் வாழ்க்கையில் இவர் நல்லவர்கள், இவர்கள் கெட்டவர்கள் என்று சிந்திக்காமல் முடிவெடுத்து விடாதே. பொறுமையை கடைபிடித்து இவர்களின் செயல்கள் என்ன, இவர்கள் என்ன செய்கிறார்கள், எந்த வகையில் முறையாக நடந்து கொள்கிறார்கள் என்று நீ பார்த்து ஒரு முறைக்கு நூறு முறை சிந்தித்து நீ இந்த முடிவுகளை எடுத்தால் உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களில் இருந்து நீ விடுபடுகிறாய். இதுபோல நீ சிந்தித்து எடுக்கும் அனைத்து விஷயங்களிலும் உனக்கு நிச்சயம் வெற்றியாகத்தான் இருக்கும். இது உனக்கு உன் வராகி அன்னை சொல்லக்கூடிய வேத வாக்கு. அதனால் அவசரப்பட்டு நீ எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. அவசரப்பட்டு எவரது வாழ்க்கையிலும் நீ நுழையக்கூடாது. ஏன் தெரியுமா? இப்பொழுது இருக்கக்கூடிய மனிதர்கள் நேரத்திற்கு ஏற்றது போல் அவர்களின் நிறங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். நேற்று பேசியதை நான் அப்படியா பேசினேன் என்று அப்படியே பொய்யுரைக்கிறார்கள். இதனால் மனிதர்களின் குணமானது நிமிடத்திற்கு ஒரு முறை மாறிக்கொண்டே இருக்கிறது. அதனால் நான் சொல்வதை நீ புரிந்து கொள். யார் என்ன வேண்டுமென்றாலும் சொல்லட்டும், செய்யட்டும், அதற்காக எல்லாம் நீ கவலைப்படாதே.
ஆனால் உன் வராகி அம்மா சொல்வது உன் வாழ்க்கையில் நடக்கும், நடக்கும், இது நடந்தே தீரும். இது என்னுடைய சத்திய வாக்கு. இன்னும் ஒரு மாத காலகட்டத்திலோ இரண்டு மாத காலகட்டத்திலோ இவை அனைத்துமே உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. அதனால்தான் முன்னெச்சரிக்கையாக ஒரு சில மனிதர்களிடம் அதிகமாக பேசாதே, ஒரு சில மனிதர்களிடம் ஆழமாக பழகாதே. அதேபோல் மற்றவர்களிடமிருந்து நீ எதையும் எதிர்பார்க்காதே. நீ எதிர்பார்ப்பது அந்த இடத்தில் கிடைக்கவில்லை என்றால்தான் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டம், துன்பம், துயரம், ஏமாற்றம் என இவை அனைத்தும் அதிகமாக ஏற்படுகிறது. சில விஷயங்கள் நான் சொல்வது உனக்கு கசப்பாக இருக்கும், கடைபிடிக்க வேண்டும் என்பது கடினமாக இருக்கும். ஆனால் அந்த கடினத்தை சுலபமாக எடுத்துக்கொண்டு நீ அதை கடைபிடித்தாய் என்றால் நிச்சயம் உன் வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியாகவும் அமையும். அதேபோல் மற்றவர்களிடம் நீ கையேந்தும் நிலைக்கும் ஆளாக மாட்டாய். அதேபோல் மற்றவர்கள் உனக்கு உதவி செய்வார்களா என்ற எண்ணமும் உனக்கு எழாது. அதனால் உன்னை தேடி வரும் நபர்களிடம் நீ அளவோடு நடந்து கொள். இதற்கு முன் அளவு மீறி நடந்ததால் தான் பல பிரச்சனைகளை சந்தித்தாய். இனி உன் பிரச்சனைகளை நீ எப்படி சமாளிக்கின்றாயோ அதை பொறுத்தே உன் வாழ்க்கை அமையும். காரணம் என்ன தெரியுமா? நல்லது எது, கெட்டது எது, எதிரிகள் யார், துரோகிகள் யார், ஏமாற்றுபவர்கள் யார் என்பதையும் நான் உனக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன். நீயும் அதை கண்கூடாக பார்த்திருக்கிறாய். பிறகு செய்த தவறையே திருப்பி செய்யக்கூடாது. ஏனென்றால் அந்த தவறை அந்த தருணத்திலே திருத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் செய்த தவறையே திருப்பி திருப்பி செய்து கொண்டிருந்தால் அந்த விஷயத்தை நீ இன்னும் புரிந்து கொள்ளவில்லை, நீ இன்னும் கற்றுக்கொள்ளதான் வேண்டும். ஏனென்றால் நம் வாழ்க்கையில் கஷ்டகாலம் வருகிறது என்றால் நம்மை ஒரு மனிதனாக மாற்றுவதும் உணர்த்துவதும் இந்த கஷ்டகாலம்தான். அதில்தான் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்பதையும் முதலில் நீ யார் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். அதனால் புரிந்து கொண்டு அளவோடு சில மனிதர்களிடம் பேசு, பழகு. அதேபோல் தேவையில்லாத சில மனிதர்கள் உன்னை பற்றி என்ன வேண்டுமானாலும் பேசட்டும், தவறாக கூட பேசட்டும். அதனால் நீ தவறாக போய்விடுவாயா என்ன? கண்டிப்பாக கிடையாது. அப்படி நீ தவறாக இருந்தால் உன் தாயின் வார்த்தைகள் உன் செவிகளில் எட்டுமா? அப்படி கிடையவே கிடையாது. நீ புண்ணியம் செய்த குழந்தை, உன் தாய்க்கு மிகவும் பிடித்த குழந்தை. ஒவ்வொரு முறையும் நான் உனக்கு உதவி செய்கின்றேன். உன் உள்ளத்தை தேடி, உன் இல்லத்தை தேடி, இந்த மண்ணுலகை தேடி ஒவ்வொரு முறையும் நானே வந்து உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறேன். கெட்ட எண்ணம் உள்ளவர்கள், அதேபோல் மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடியவர்களுக்காகவா நான் வருவேன்?
அப்படி ஒருபொழுதும் கிடையாது. உன் நல்ல மனதிற்காகவும் உன் நல்ல எண்ணங்களுக்காகவும் தான் நான் உன்னை தேடியும் உன் இல்லத்தை தேடியும் இந்த மண்ணுலகை தேடியும் வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷத்தை கொடுத்து தூற்றியவர்கள் முன்னாலும் தூற்றாதவர்களின் முன்னாலும் அனைவரின் முன்னாலும் நிச்சயமாக உன்னை போற்றும் அளவிற்கு நான் வாழ வைப்பேன். ஆனால் நான் சொல்லக்கூடிய பாதை கடினமாகத்தான் இருக்கும். அந்த பாதையை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் அதில் உனக்கு வெற்றி கிடைக்கும். நீ அதில் முன்னேறுவாய். பல பேர் உன்னை போற்றும்படியாக நீ அதில் வாழ்வாய். அதேபோல் உன் வராகி அன்னையின் பேச்சை நம்பி நான் சொல்லக்கூடிய பாதையில் நீ சென்றாய் அல்லவா, அதற்கான பலன் உனக்கு அதிகமாக இருக்கும். அதனால் சிறு கஷ்டத்தை கண்டு நான் சொல்லக்கூடிய பாதையில் செல்லாமல் விட்டு விடாதே. கஷ்டத்தை பார்த்து பயந்து கொண்டே நம் வாழ்க்கையில் நாம் இருந்தோமானால் எதையும் சாதிக்கவும் முடியாது, எதையும் கற்றுக்கொள்ளவும் முடியாது. அதனால் கஷ்ட காலங்களில் நல்ல பாடங்களை கற்றுக்கொள். அதேபோல் சந்தோஷமான காலகட்டத்தில் அதை எப்படி கையாளுவது என்பதை கற்றுக்கொள். வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள நீ முன்னேறிக் கொண்டே இருப்பாய். உன்னை பற்றி விமர்சனம் செய்தவர்களெல்லாம் பின்னால் போய்க்கொண்டே இருப்பார்கள். அதனால் நான் சொல்வதை அப்படியே கடைபிடி என் அழகு பிள்ளையே. நான் உன்னோடு எப்பொழுதும் இருக்கிறேன். அதனால் தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் உன்னுடைய பயணத்தை தொடரு. உன்னோடு நிழலாக நான் பயணித்துக் கொண்டே இருப்பேன். நீ நல்லதே நினை, உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைகளுக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதமும் அருளும் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் அண்ட பேரண்டமே போற்றி. ஓம் ஆதி வராகியே போற்றி போற்றி.